ஒரு பசுமையான காட்டில் எல்லா விலங்குகளும் பேசிக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த காட்டில் ஒரு சிறிய தேனீ மட்டும் சத்தமே இல்லாமல் அமைதியாக உழைத்துக் கொண்டிருந்தது. மற்ற விலங்குகள் அதே சத்தம் போடாத தேனீ என்று கிண்டல் செய்தன. ஒரு நாள் திடீரென அந்த காட்டில் இருந்த அழகான பூக்கள் அனைத்தும் வாடி சோர்ந்து போயின. காற்றில் கூட சோகம் கலந்த அமைதி நிலவியது. அப்போது அந்த அமைதியான தேனீ முன் வந்தது. தன் வாயிலிருந்து ஒரு துளி தேனை எடுத்து வாடிய பூவின் மீது மெதுவாக வைத்தது. அதிசயம்! சில வினாடிகளுக்குள்ளேயே அந்த பூ மீண்டும் மலர்ந்தது. ஒன்றன் பின் ஒன்றாக எல்லா பூக்களும் உயிர் பெற்றன. இதைக் கண்ட மற்ற விலங்குகள் ஆச்சரியத்தில் உறைந்தன. அவர்கள் தேனீயின் உழைப்பையும் திறமையையும் புரிந்து கொண்டு அதனை பாராட்டி நண்பர்களாக மாறினார்கள். இந்த கதையின் நீதி: சத்தம் போடுவதை விட அமைதியான உழைப்பே அதிக மதிப்புமிக்கது.